கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் 303 தொகுதிகளை கைப்பற்றினதை அடுத்து வர இருக்க மக்களவைத் தேர்தலில் 370 தொகுதிகள் அப்படிங்கிற இலக்குல கள வேலைகள்ல கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க பாஜக. பாஜகவோட இந்த இலக்குக்கு ஏற்ற மாதிரி தான் பிரபல ஊடகங்களோட சர்வேக்களும் வெளிவந்து அரசியல் களத்தை இன்னும் அனலாக்கிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் பிரபல ஆங்கில ஊடகம் ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்திருந்த ஐபேக் நிறுவனத்தோட முன்னாள் அரசியல் ஆலோசகரான Prashant Kishor இந்த முறை பாஜக 400 சீட்டுகளை வெல்லும், அதோட நினைச்சு பார்க்க முடியாத வகையில கிழக்கு மற்றும் தென்னிந்திய மாநிலங்கள்ல பெரிய அளவுல வெற்றியை பதிவு செய்யும்னு சொல்லி பகீர் கிளப்பி இருக்காரு. மக்களவை தேர்தல்கள்ல பாஜகவோட வெற்றியை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது வட மாநிலங்கள் தான். குறிப்பா கடந்த 2019 மக்களவை தேர்தலில் உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, பீகார், மத்திய பிரதேஷ், கர்நாடகா, ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால் ஆகிய மாநிலங்கள் தான் பாஜக வெற்றிக்கு முக்கிய காரணங்களா இருந்துச்சு. இந்த மாநிலங்கள்ல இரட்டை இலக்கத்துல பெருவாரியான தொகுதிகளை கைப்பற்றி இருந்துச்சு பாஜக. குறிப்பா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு ஆகிய தென்னிந்திய மாநிலங்கள்ல உள்ள தொகுதிகள் எப்பவுமே பாஜகவுக்கு ஹெவி டாஸ்கா இருக்கும். இந்த தென்னிந்திய மாநிலங்கள்ல பாஜக கால்தடம் பதிக்க ஆரம்பிச்சது 1998 மக்களவை தேர்தலில் தான். இந்த தேர்தலில் மாநில கட்சிகளோட கூட்டணி வச்ச பாஜக 20 தொகுதிகளில் வெற்றியை பதிவு செஞ்சாங்க. அடுத்து 1999 18 தொகுதிகள், 2004 19 தொகுதிகள், 2014 21 தொகுதிகள்னு தென்னிந்திய மாநிலங்கள்ல பாஜக தொகுதிகளை கைப்பற்றினாங்க. கடந்த 2019 மக்களவை தேர்தலில் கூட ஆல் ஓவரா 303 தொகுதிகளை கைப்பற்றி பெரும்பான்மை வெற்றியை பதிவு செய்த பாஜக தென்னிந்திய மாநிலங்கள்ல வெறும் 29 சீட்களை தான் ஜெயிச்சிருந்தாங்க. பாஜகவுக்கு ரிஸ்கா இருக்கா ஆந்திர பிரதேஷ், தெலங்கானா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய தென்னிந்திய மாநிலங்கள்ல 129 தொகுதிகள் இருக்கு. இதுல கர்நாடகாவோட 25 தொகுதிகளும் தெலுங்கானாவோட 4 தொகுதிகளும் தான் தென்னிந்தியால 29 தொகுதிகளை கைப்பற்ற பாஜகவுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ் மாநிலங்கள்ல சிங்கிள் சீட்டை கூட பாஜக ஜெயிக்கல. இந்த நிலையில தான் பிரசாந்த் கிஷோரோட இந்த ஸ்டேட்மெண்ட் பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. குறிப்பா கிழக்கு மாநிலங்களான ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் தென்னிந்திய மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, தமிழ்நாடு ஆகிய இடங்கள்ல பாஜக மீது கடுமையான எதிர்ப்பு மனநிலை இருந்துட்டு இருக்கு. மொத்தம் 192 மக்களவை தொகுதிகளை உள்ளடக்கி இருக்க இந்த மாநிலங்கள்ல பாஜகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் அங்க கடந்த 2019 மக்களவை தேர்தலில் Naveen patanik தலைமையிலான பிஜு ஜனதா தளம் 12 தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. பாஜக 8 தொகுதிகளிலையும் காங்கிரஸ் ஒரு தொகுதியிலையும் வெற்றியை பதிவு செய்தாங்க. கடந்த 25 ஆண்டுகளா ஒடிசாவை ஆள்ற பிஜு ஜனதா தளம் தங்கள் கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கிறது இல்ல அப்படிங்கறத அம்மாநில மக்கள் மத்தியில பெரும் அதிருப்தியா உருவாகிட்டு இருக்கு. இதான் கடந்த தேர்தல்கள்ல பாஜகவோட வளர்ச்சிக்கு காரணமாகவும் இருந்துச்சு. சோ ஒடிசா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக பெரும்பான்மை பெற வாய்ப்பில்லை அப்படின்னாலும் இங்க பிஜு ஜனதா தளத்துக்கு மிகப்பெரிய டஃப கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா மம்தா பானர்ஜியோட திரிணாமுல் காங்கிரஸ் கொடிகட்டி பறக்கிற மேற்கு வங்கம். 2019 மக்களவை தேர்தலில் மேற்கு வங்கத்துல பாஜகவோட வளர்ச்சி பிரமிக்க வச்சுது. அந்த தேர்தலில் 18 தொகுதிகளை பாஜக கைப்பற்றினாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் இங்க 22 தொகுதிகளில் வென்றாங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு இருக்கு. ஆனா மேற்கு வங்கத்துல தனித்து போட்டின்னு மம்தா அறிவிச்சதுனால அங்க திரிணாமுல் காங்கிரசும் காங்கிரசும் தனிச்சு போட்டியிடுறாங்க. இதனால மக்களுடைய வாக்குகள் சிதற வாய்ப்பு இருக்கு. இது அங்க பாஜகவுக்கு கூடுதல் சீட்களை கைப்பற்ற உதவும்னு கணிக்கப்படுது. அடுத்ததா பாஜகவுக்கு சாதகமா சொல்லப்பட்ட தென்னிந்திய மாநிலங்கள்ல ஒன்னான ஆந்திர பிரதேசத்துல கடந்த 2019 மக்களவை தேர்தலில் YSRCP 22 தொகுதிகளையும் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேச கட்சி 3 தொகுதிகளையும் கைப்பற்றினாங்க. வர இருக்க மக்களவை தேர்தலில் ஆந்திரால தனிச்சு போட்டியிடுற YSRCPக்கும் பாஜக கூட்டணியில இருக்க சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேச கட்சிக்கும் காங்கிரசுக்கும் இடையே மும்முனை போட்டி நடைபெற இருக்கு. சமீபத்துல காங்கிரஸ் கட்சியில இணைஞ்ச ஜெகனோட சகோதரி ஷர்மிளா YSRCP கடந்த தேர்தல் அறிக்கையில சொன்ன மாதிரி மதுவிலக்கு அமல்படுத்தல, ஜெகன் ஆட்சியில விவசாயிகள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்கன்னு குற்றச்சாட்டுகளை அடுக்கி வச்சுட்டு வராங்க. இதனால மக்களுக்கும் அவர் மேல அதிருப்தி உருவாகிட்டு வரதா சொல்லப்படுது. இந்த விஷயத்தை இங்க பாஜக யூஸ் பண்ணி அட்லீஸ்ட் சிங்கிள் சீட் தொகுதிகளையாச்சும் ஆந்திரால வின் பண்ண முடியும்னு நம்புறாங்க. அடுத்ததா கடந்த மக்களவை தேர்தலில் தென்னிந்தியால பாஜகவுக்கு 4 தொகுதிகள் கைப்பற்ற உதவுன தெலங்கானா மாநிலம். கடந்த 2019 மக்களவை தேர்தலில் BRS இங்க 11 தொகுதிகளையும் பாஜக 4 தொகுதிகளையும் காங்கிரஸ் 3 தொகுதிகளையும் கைப்பற்றினாங்க. இப்போ வர மக்களவை தேர்தலில் பாஜக, BRS, Congress இடையே மும்முனை போட்டி நிலவிட்டு வருது. இப்படி இருக்க BRS தலைவர் சந்திரசேகர ராவ் மற்றும் அவரோட மகள் கவிதா மதுபான கொள்கை முறைகேடு வழக்குல கைதாகி இருக்க நிலையில இங்க BRSக்கு இது ஒரு பெருத்த அடியா இருக்கு. அதே சமயம் காங்கிரஸ் இங்க செயல்படுத்திட்டு இருக்க அரசு பேருந்துகள்ல மகளிருக்கு இலவச பயணம், கடன் தள்ளுபடி இவையெல்லாம் மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. இதனால காங்கிரசும் இந்த மாநிலத்துல டஃப் கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் கடந்த தேர்தலில் பாஜகவுக்கு கிடைச்சதை விட 2ல இருந்து 3 சீட் அதிகமா கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததா சமீப காலமா பாஜகவுக்கு ஃபேவரா மாறி இருக்க கர்நாடக மாநிலம். கடந்த 2019 மக்களவை தேர்தலில் பாஜக 25 தொகுதிகளிலையும் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சியான மதசார்பற்ற ஜனதா தளம் தலா ஒரு தொகுதிகளிலையும் வெற்றியை ஈட்டுச்சு. இந்த நிலையில கர்நாடகத்துல கடந்த மக்களவை தேர்தலில் காங்கிரஸோட கூட்டணி வகிச்ச மதசார்பற்ற ஜனதா தளம் இப்போ பாஜகவுடன் கைகோர்த்திருக்கு. இதனால 28 தொகுதிகளையும் நேரடியாக களமிறங்கி இருக்கு காங்கிரஸ். கடந்த சட்டமன்ற தேர்தல் சமயத்துல பேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு இணையம் வாயிலாகவும் துண்டு பிரசுரங்கள் மூலமாகவும் 40% கமிஷன் அரசுன்னு காங்கிரஸ் பாஜக மேல வச்ச வலுவான விமர்சனம் மக்களுக்கு பாஜக மேல அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கு. இதையெல்லாம் சரி பண்ணணுங்கிற கட்டாயம் பாஜகவுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போதைய கர்நாடக முதலமைச்சர் Siddaramaiah வேலையில்லா பட்டதாரிகளுக்கு ஊக்கத்தொகை உள்ளிட்ட 5 அம்ச திட்டங்களை செயல்படுத்திட்டு வராரு. இதனால காங்கிரசுக்கு அம்மாநிலத்துல ஆதரவு பெருகி இருக்கு. இந்த முறை பாஜக வர்சஸ் காங்கிரஸ் ஹெவி ஃபைட் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். அடுத்ததா காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இடையே போட்டி நிலவர கேரள மாநிலம். கடந்த 2019 மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் 15 தொகுதிகளை கைப்பற்றினாங்க. பாஜக இங்க சிங்கிள் சீட்டை கூட ஜெயிக்கல. முக்கியமா காங்கிரஸ் கட்சியோட முன்னாள் தலைவரான Rahul gandi வயநாடு மக்களவை தொகுதியில போட்டியிட்டு எம்பியா தேர்வானார். இந்த தேர்தலையும் அவர் அந்த தொகுதியில போட்டியிடுறார். இப்படி காங்கிரசுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஹெவி காம்படிஷன் இருக்க கேரளால பாஜக வாக்கு விகிதத்துல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்தாலும் தொகுதிகளை கைப்பற்ற வாய்ப்பில்லை. கடைசியா தென்னிந்தியால ரொம்ப முக்கியமான தமிழ்நாடு மாநிலம். கடந்த 2019 மக்களவை தேர்தலில் 38 தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றினாங்க. ஒரு தொகுதியை அப்போ பாஜக கூட்டணியில இருந்த அதிமுக கைப்பற்றினாங்க. வர இருக்க மக்களவை தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வர்சஸ் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இடையே ஃபைட் இருக்கும்னு சொல்லப்படுது. கொங்கு மண்டலத்துக்குட்பட்ட சில தொகுதிகளில் ஜெயிச்சாகணும்னு ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வராங்க பாஜக. தென் சென்னையில முன்னாள் புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், கோவையில தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, நீலகிரியில மத்திய பிரதேச மாநிலங்களவை உறுப்பினர் எல் முருகன் மக்கள் மத்தியில ரெஜிஸ்டர் ஆன முகங்களை களத்துல இறக்கி இருக்காங்க. ஆனா இதனால ஒரு சில தொகுதிகள்ல வாக்கு சதவீதத்துல பாஜகவுக்கு ஏறுமுகம் இருந்தாலும் தொகுதிகளை கைப்பற்றுறதுக்கு வாய்ப்பு குறைவுதான். பாஜகவுக்கு டாஸ்கா இருக்க கிழக்கு மற்றும் தென் மாநிலங்களோட கள நிலவரம் இப்படி இருக்க பிரசாந்த் சொன்ன கணக்கு பலிக்குமாங்கிறத தேர்தல் முடிவுகள்ல தான் தெரிய வரும்.